எந்த அளவுக்கு ஆடியோ லான்ச்சில் வந்து இந்த படத்துக்கான ஹைப் கொடுத்துருந்தாங்களோ அந்த அளவுக்கு படம் நல்லா இருந்துச்சு. ரொம்ப சென்டிமெண்ட்டாக படம் எடுத்திருந்தாங்க. தனுஷ் சார் வந்து 3 இதுலேயுமே சக்ஸஸ் தான் அவருக்கு. டேரக்ஷன் நல்லா இருந்துச்சு, சிங்கரும் நல்லா பண்ணியிருந்தாங்க, ஹீரோவும் அவர் சூப்பர் தான், நல்லா இருந்துச்சு, போய் பார்க்கலாம். ஹீரோயின் மட்டும் எதுக்கு கொண்டு வந்தானே தெரில. ஹீரோயின் கொண்டு வர தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
படம் என்ன ஜானர்?
படம் ஜானரில் நல்லா இருந்துச்சு. ஒரு பிச்சைக்காரன் வச்சு எடுத்திருக்காங்க. அவர் வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு, அந்த இதில் எடுத்திருக்காங்க. பார்க்கலாம்.
படம்
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. தனுஷ் டிஃப்ரெண்டாக நடிச்சிருக்காரு. முன்னாடி ராயனோட இதில் கொஞ்சம் நல்லா சூப்பராகவே நடிச்சிருக்காரு.
எப்படி நடிச்சிருக்காரு?
அதான் நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அவர் நடிப்பு. ஒவ்வொரு படத்துலையும் வந்து ஒவ்வொரு மாதிரி நடிக்கிறாரு. அது இந்த படத்தில் ரொம்பவே சூப்பராக நடிச்சிருக்காரு.
படம் ஜானர் எப்படி இருக்கு?
படம் வந்து பணத்தை பற்றி தான் படம் ஃபுல்லுமே. நல்லா இருக்குது படம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்கலாம்.
இல்லை, அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை படம், ரொம்ப போரிங். எப்போ தான் முடியும் அப்படின்னு இருந்துச்சு. வேறு லாங் வேறு படம், 3 ஹவர்ஸ்க்கு மேலே. சூப்பர் நல்லா இல்லை.
சூப்பராக இருந்துச்சுண்ணா. அது எப்படி சொல்கிறது, மாறுபட்ட நடிப்பில் சூப்பராக அப்படியே தத்ரூபமாக நடிச்சிருந்தார். சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, சூப்பர். என்ன ஜானர்னா எப்படி ஒரு பர்சன் வந்து ஒரு ஆக்டில் நடிக்கிறான்னா அதை அப்படியே ரிவீல் பண்ணி அவர் காட்டியிருந்தார். சூப்பராக இருந்தது. நல்லா இருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. சூப்பர்.
பணம் இருக்கிறவன் என்ன வேணா செய்யலாம்னு நினைக்கிறான் பாரு. அவன் வந்து இந்த படத்தை பார்க்கணும் ப்ரோ. ஒரு ஏழை என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே தனுஷ் தரமாக காட்டியிருக்கிறாரு ப்ரோ. வெயிட்டாக இருக்க படம், எல்லாருமே வந்து பாருங்க, குடும்பத்தோட வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ. தனுஷ்னா நம்ம தான். நான் தலை ஃபேன், ஆனால் அந்த படம் ஒர்த்தாக இருக்கு ப்ரோ. நான் தலை.
ராஷ்மிகா
ராஷ்மிகா அவங்கள வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி வர்ணிச்சிட்டேன் ப்ரோ இந்த படத்தில் அவங்கள. அந்த மாதிரி இருக்காங்க. எந்த படத்துலையும் அவங்க இந்த மாதிரி கேரக்டர் பண்ணதில்லை. இந்த படத்தில் நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. எல்லாம் குடும்பத்தோட வந்து பாருங்க. ஓ, பணம் இருக்கிறவன் என்ன வேணா யாரை வேணா எப்படி வேணா பண்ணலாம்னு நினைக்கிறான் பாருங்க. அது பணம் வச்சிருக்கவன் எதுவுமே பண்ண முடியாது. பணம் இல்லாதவங்க கூட நிறையா பண்ணலாம். அந்த ஒரு எடுத்துக்காட்டு இந்த படம். என்ன வேணா பண்ணலாம் ப்ரோ. வில்லன் ஆக்டிங்லாம் வந்துட்டு ஆக்டிங்னு சொல்ல முடியாது, நல்லா பண்ணியிருக்கிறாரு. பாட்டெலாம் நல்லா தரமாக இருக்குது ப்ரோ, சூப்பராக இருக்குது படம். எல்லாமே ஃபேமிலியோட வந்து பாருங்க.
தனுஷ் ஆக்டிங் எப்படி ப்ரோ?
அது என்ன சொல்கிற, வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த மாதிரி பார்த்த தனுஷ் இது வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தனுஷ் பார்க்க. ராஷ்மிகா வந்து பழைய மாதிரி இருக்காங்க. கீதா கோவிந்த் சைனை பார்த்தா பழைய மாதிரி இருக்காங்க. ஒரு மாதிரி இந்த ரீசனாக கிரிஞ்சு அதெல்லாம் இல்லாமல் டீசெண்டாக இருக்குது படம். சூப்பராக இருக்குது.
படம் ஜானர் என்ன ப்ரோ?
பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஃபஸ்ட் ஹாப்பு சுமாராக இருக்குது தலைவா. செகண்ட் ஹாப்பு தேட்டரில் உட்கார முடியல தலைவா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம் தலைவா.
எப்படி நடிச்சிருக்காங்க?
நடிப்புலாம் நல்லா தான் தலைவா இருக்குது. படம் ரொம்ப மொக்கையாக இருக்குது தலைவா, உட்கார முடியல தேட்டரில்.
படம் சூப்பராக இருக்குது பிரதர். படம் தனுஷ் வேறு லெவல் பண்ணிட்டாரு. தனுஷ் ஆக்டிங்காக தான் போனேன், வேறு லெவல் பண்ணிட்டார் படம்.
ராஷ்மிகா எப்படி நடி?
ராஷ்மிகா அவங்க ரோல் கரெக்டாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆல் குட், படம் குட்.
என்ன ஜானர் ப்ரோ படம்?
படம் ஜானர் பிச்சைக்காரன்லேருந்து அவரை கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு தொழிலதிபர் வந்து ஒரு அவர் மூலியமாக ஃபேக்காக ஸ்பேம் பண்ணி அவர் மூலியமாக பணத்தை வந்து பிளாக் மணியை வந்து பியூர் மணி ஆக்குறதுக்கு அதுதான் படம்.
ஓவரால் படம் எப்படி இருக்கு?
ஓவரால் ஓகே, படம் சூப்பர். ஓகே.
நல்லா இருந்துச்சு பிரதர், நல்லா இருந்துச்சு. நல்லா நடிச்சிருக்காரு. டைம் மட்டும் ரொம்ப அதிகம்.
ராஷ்மிகா எப்படி?
அவங்க தேவையே இல்லை, சும்மா ஒரு கேரக்டர் அவ்வளோதான்.
ஓவரால் படம்
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ படம். நல்ல கதை தான். ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது படம். தனுஷோட நடிப்பு வேறு லெவலில் இருக்குது. அவர் எப்போயுமே நடிக்கிறதோட இப்போ நிறையா நடிச்சிருக்காரு. அசுரனோட நல்லா நடிச்சிருக்காரு படத்தில். ஒவ்வொரு சீனும் பார்க்கும் போது நமக்கே நான் தனுஷ் ஃபேனே இல்லாமல் இருந்தாலுமே உங்களுக்கே கண்ணு கலங்கும், அந்த மாதிரி இருக்கும் நடிப்புலாம். பிஜிஎம் வந்துட்டு டிஎஸ்பிலாம் நல்லா போட்டிருக்காரு. கதை வந்துட்டு பொறுமையாக பொறுமையாக தான் போகும். நல்லாயிருக்கும் படம், எல்லோரும் பார்க்க வேண்டிய படம்.
ராஷ்மிகா ஆக்டிங்?
ராஷ்மி ஆக்டிங்கு பரவாயில்ல.
ஓவரால் படம் எப்படி ப்ரோ?
ஓவரால் படம் நல்லா தான் இருக்குது.
படம் என்ன ஜானர் ப்ரோ?
ஜானர்னா மேல் இடத்துல இருக்கவன் என்னென்ன பண்ணுறானோ அதை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்றது தான் அந்த படம். ஒரு பிச்சைக்காரனாக இருந்து பிச்சைக்காரனோட லைஃப்பை புரிஞ்சுக்கணும்னு நினைக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு படம். கஷ்டப்படுறவங்கள பற்றி எடுத்திருக்காங்க படம்.
படம் எப்படி ப்ரோ?
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
தனுஷ் எப்படி நடிச்சிருக்காரு?
அவர் நடிப்புக்கு தான் படமே. அவரோட ஃபேன் நான். செம்ம படம், செம்மையாக இருந்துச்சு படம்.
ராஷ்மிகா எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆ ஆ அவங்களும் அல்டிமேட்டாக நடிச்சிருக்காங்க.
ராஷ்மிகா ஓவரால் படம்
ஆ செம்ம.
படம் ஜானர் என்ன ப்ரோ?
ஆ
ஜானர் படம், ஜானர்.
படம் ஜானல் வந்து ஒரு பிச்சைக்காரங்களோட லைஃப்பை வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. அதான் படம். ஏழை மக்களுக்கு இப்படி பண்ணணும் அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்காரு. படம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.